வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 8/5/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு ஒன்று கைக்கிறவை நம்ம வீடியோ போட்டுருந்த மாடுக்குது. எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா இந்த கைக்கிறவைக்கு இங்கோட விட்டங்க, கண்ணு மாடுக்கு எல்லாம் பேசி விலையெல்லாம் முடிச்சுட்டு அட்வான்ஸான வாங்கல. அட்வான்ஸ் வாங்கிதுன்னா மனசார நம்ம பொறுத்த அளவுக்கு 7 பக்கம் அட்வான்ஸ் வாங்குறதோ, 1000 ரூபா சேர்த்து கேட்குறாங்கன்னு இன்னொருத்தர் கொடுக்குறதோ, அப்படி வேலையெல்லாம் நான் வச்சுக்கவே மாட்டேனுங்க. எப்போ மாதிரி எவ்வளோ வருமானம் வந்தாலும், ஏன்னா நம்ம கண்ணுக்கு காணாமல் தெரிஞ்சு செய்கிற தொழில் வந்து ஒரு கரெக்டாக இருக்கும்ட்டு. அப்படி இந்த கண்ணு மாடு வந்து கண்ணு கெடேரி கண்ணு, பல்லு ஒரு 3 ஈத்து இருக்குங்க மாடு. பால் 3 மூட்டை வரும். அளவான மாடு. கண்ணு குட்டிக்கு ஒரே சுழி, கண்ணு குட்டிக்கு மின்னுக்கு தள்ளி இருக்குதுன்னு நான் சொல்லியிருப்பேன். அதை நிறையா பேர் பிரச்சனையில் வாங்கிக்கிற மாட்டாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறது புரியறதில்ல. எப்படிங்கன்னா ஜாயிண்ட் வாடகைன்னு என்னென்னா உங்களுக்கு அது ஒரு வீடியோவை நான் தனியாக போடுறேன். இப்போ மதுரைக்கு பேசியிருக்காங்க இந்த மாடு. இப்போ அட்வான்ஸ் நான் வாங்கலை. அவங்களுக்கு மதுரைக்குன்னா தனியாக போனால் 5000 ரூபா வரும். அப்போ கூட நம்மளுக்கு மதுரைக்கே இன்னொரு வாடகை கிடச்சிங்கன்னா ஆளுக்கு 2500 2500. அது வந்து அவங்க பிடிக்க முடியாது. இப்போ நம்மக்கிட்ட கடித்தால மாடு இருந்துச்சுங்கன்னா அது செட் ஆகல, அப்படி செட் ஆகுது. அதுக்காக தான் ஜாயிண்ட் வாடகைன்னு சொல்கிறது. அதனால தான் அதுக்கு நிற்கிது. சரி, இந்த 2 மாடு யாராச்சும் ஓர்ஸை கேட்டாங்கன்னா முழு வாடகை கொடுத்து எடுத்துக்கிட்டு அப்படின்னு போட்டு நம்ம மாதிரி வீடியோ போடுறது. பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். மாடெல்லாம் நல்ல மாடு. பால் மின்பின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாலெல்லாம் அதிகம் வரும். இன்றைக்கி தான் நான் பூச்சி மாத்திரை வந்து நான் போட்டிருக்கிறேன். அந்த மாத்திரையும் கூட முடிஞ்சால் நான் ஸ்க்ரீனில் போடுறேன். அந்த மாத்திரை நான் போட்டுருக்கிறேனுங்க. அதெல்லாம் பெரிய மாட்டுக்கு போடுற மாத்திரை. அப்போ எஃபெக்ட் அதிகமாக இருக்குது. ஒரு 2 நாளைக்கு பார்த்தீங்கன்னா பால் கம்மியாக தான் வரும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா அதுக்காகவே தான் நான் விலைக்கு கொடுக்குற மாட்டில் கொடுக்குற விட்டு தான் சொல்லுவேன், நான் போட மாட்டேன் பூச்சி மாத்திரை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது செலவுங்கிறது நான் நினைக்க மாட்டேங்க. எல்லா மாட்டுக்குமே போட்டு விட்டு இப்போ கவுரு எப்படி நம்ம ஒரு கவுரு 100 ரூபா செலவில் 80 ரூபா செலவில் ஒரு கவுரு ஒன்று கொடுக்குற சங்கிலியோட அதோடன்னா நான் மாத்திரை ஹோல்சேலாக வாங்கி எல்லா மாட்டுக்குமே போட்டு விட்டலாம்னு நினைக்கிறது. அது எப்படின்னா 2-3 நாளைக்கு வந்து மாடு பால் திரும்புறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் பூச்சி மருந்து போட்டால். அதனால் அங்கே கடித்துறைக்கு போய் போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. பூச்சி மாத்திரை கண்டிப்பாக வந்து கடையில் விலைக்கு வாங்கித்தான் நம்ம அந்த மாத்திரையை போடணும். மற்ற பக்கம் எங்காலும் நீங்கள் சும்மா கிடைக்குன்னு வாங்கி ஊற்றுனீங்கன்னா அதில் அவ்வளோ ஹெவி இருக்காது. கண்டிப்பாக வந்து கடையில் விலைக்கு வாங்கி நீங்கள் மாத்திரையாக வாங்கி போடலாம். டானிக்கை விட மாத்திரையாக வாங்கி போடுங்க, நல்லா இருக்குது. மாட்டுக்கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. பால் ஒரு 2.5 லிட்டராட்டம் வரும். 2 லிட்டர் நினைக்க அதை இன்றைக்கி மாத்திரை போட்டுக்குன்னு காலையில் இன்னும் மடியில் வந்து பால் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு இப்போ அந்த காம்பை அடிச்சே காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா கண்ணு இளங்கன்னு நம்ம வீடியோக்கோசரம் குண்டா வர குண்டா வாங்கி காட்டிட்டோம்னா கண்ணு வந்து பொக்குன்னு போயிடும். அதனால் கண்ணு வந்து நல்லா குடிக்கிட்டு அப்படின்னு போட்டு கண்ணுக்கு ஒரு 1 லிட்டராட்டு இருக்குது. கறவையெல்லாம் கூடுங்க, பக்குவம் பண்ண பண்ணத்தான் கூடு. கொஞ்சம் நாளாக மின் பின்னு பொறுமையாக இருக்கிற வாங்கி பக்குவம் பண்ணி கறங்க. 34,000 விலை போட்டிருக்கிறேன், அனுசரித்து தர்றேன். இதெல்லாம் விலை பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சு மதுரைக்கு பேசி முடிச்சேன். ஜாயிண்ட் வாடகை இல்லை, மதுரைக்கு தனியாக போனால் 5000 வரும். அப்போ ஜாயிண்ட் வாடகை கிடைக்கல, மதுரையே கிடைக்கலனாலும் இன்னும் வேறு பக்கம் கிடச்சிங்கன்னா 3 ரூபா 3500 ரூபா அது வரைக்கும் வரும் ஜாயிண்ட் வாடகை ஒருத்தருக்கு. இங்கிட்டு மதுரையே இல்லைங்கன்னா பக்கத்து ஊருக்கு கிடச்சிங்கன்னா 1000 ரூபா 1500 கம்மியாக அதுக்காக இருக்குது. ரெண்டு மாடுமே வேணும்னு கேட்டிங்கன்னா முழு வாடகை கொடுத்து கொண்டு வாங்க, எந்த ஊர் இருந்தாலும் ஒன்றும் தப்பு வராது. அடுத்து இந்த கைக்கறவை, இந்த கைக்கறவை பார்த்திங்கன்னா இதுக்கும் பூச்சி மாத்திரை போட்டேன். இது வந்து உங்களுக்கு நான் ஹெவியாக சொல்லியிருப்பேன். தீனி தண்ணிகளை வந்து அளவில்லாத மாடுன்னு கேட்டிங்கன்னா 100 மாட்டில் ஒரு மாடை தேர்ந்தெடுத்தோம்னா அது இந்த ஒரு மாடு தான். அளவு கடந்த தீனிங்க, தண்ணியும் அப்படித்தான் அந்த அளவுக்கு. அதனால் கண்டிப்பாக கறவை கூடு. இதில் இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, மடி வந்து சொரப்பாக இருந்தது. அந்த சொரப்பு வந்து இப்போ சுத்தமாக களைஞ்சிருச்சு. பால் இப்போ திரும்பிட்டு வருது. இப்போ உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் 4 நாள் 8 லிட்டர் கறக்குது கை கறவையில். இதுக்கும் பூச்சி மாத்திரை காலையில் போட்டுக்கிறேன். காலையில் ஒரு 8 மணிக்கு தண்ணியெல்லாம் கட்டிட்டு தான் போட்டேன். வெறும் வயிற்றுலலாம் போட மாட்டேன் பூச்சி மாத்திரை. இப்போ பூச்சி மாத்திரைங்கிறது வேறு, பூஸ்ட் மாத்திரைங்கிறது வேறு. நான் சொல்கிறது கீரி பூச்சி மாத்திரை, கிருமி போகிறதுக்கான மாத்திரை. இந்த மாத்திரையை நம்ம கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா நம்ம கொடுத்துட்டோம்னா உனி தொந்தரவே வராது. நான் நிறையா வீடியோவில் சொல்லிக்கிறேன், உனி காய்ச்சல், உனி இல்லைனாவே எங்கள் அடித்தால பார்த்தீங்கன்னா உனி எப்படி வர்ற மாடுக்கு போகிறோம் உனி இருக்குது. பல மாடுக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது இல்லைங்க. அதனால் நான் மருந்து அடிச்சு அடிச்சு கொண்டுகிட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உனி இருக்குது. வர்ற மாடுகளுக்கே கொஞ்சம் லைட்டாக நம்ம அடித்தர வந்தால் லைட்டாக கொஞ்சம் அப்பு உனி. நீங்கள் கொண்டு ஒரு ஊசி கீசி போட்டுக்கலாம். இப்போ சில பேர் என்னங்கன்னா கோழி விட்டோம்னா அந்த கோழி பொறுக்கி போடும்னாங்க. அதனால் சரி பார்க்கலாம், கோழி கீழி வாங்கி நான் 10 கோழி விட்டோம்னால பொறுக்கிட்டுன்னு பார்க்குறேன். அப்படி இதுக்கு பூச்சி மாத்திரை இதுவும் போட்டேன். இந்த மாட்டோட விலை 34,000 தான் இதுவும் போட்டிருந்தேன். இது கைக்கிறவ தான். இதையும் அனுசரித்து தர கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இதுக்கும் பூச்சி மாத்திரை போட்டிருக்கிறேன். நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க பூச்சி மாத்திரை போட வேண்டாம். ரெண்டுமே நல்லா மேப்பு தண்ணிக்கு கறவைக்கு நிற்கிற குணம் சூப்பராக இருக்கும். இது இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. ஆனால் உறுதியான செனை நான் பிடிச்சிட்டு போகணுன்னு சொல்ல வரலைங்க. செனை இல்லைனாலும் நீங்கள் செனை பக்குவம் பண்ணி சேர்த்திக்கலாம். மாட்டுக்காரர் சொன்னது கண்டிப்பாக வந்து 40 நாள் இருக்கும், 50 நாள் இருக்கும், உறுதியாக செனை நின்றுருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து அதை நம்ம தெளிவில்லாமல் சொல்லக்கூடாது. நம்ம டாக்டர் விட்டு செக் பண்ணாமல் நம்ம அதை சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு மாட்டை வேணும்னா அனுசரித்து தர கொண்டு வாங்க. விற்றாலும் விற்கிட்டு, விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன். வித்தாசுனாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். விற்கலி மொதல் கேட்ட மகாராஷ்டிரக்கு ஏதாவது ஜாயிண்ட் வாடகை கிடச்சினாலும் ஏற்றி வரல. அடுத்த மாடு புது மாடு எப்போ வரும்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலு வந்து லீவு.
ஸ்கூல் லீவு, மற்ற இந்த கேரளா போகிற மாடுகள்லாம் கொஞ்சம் ரேட் அதிகங்கிறது ரெண்டாவது. இன்னொரு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வளர்ப்பில் வாங்குகிற விவசாயிகளுக்கு வந்து கையில் வந்து எல்லா வீட்லேயும் குழந்தைங்க இருக்கிற வீடுக்கு தான் எல்லாமே. காலேஜ் சேர்த்தா, ஸ்கூல் சேர்த்தா, இதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து எல்லாத்துக்கும் தேவைப்படும். அப்போ அந்த அமௌண்ட்டை திரட்டிட்டு இது முடிச்சுட்டு மாடு வாங்கிக்கலாம்னு நினச்சி கொஞ்சம் ஸ்லோவு இப்போ, தெரியுதுங்களா? அதனால தான் இப்போ நானும் கொஞ்சம் ஸ்லோவாகிட்டேன். வியாபாரம் ஸ்பீடாக இருந்தால் நம்மளும் ஸ்பீடாக இருக்கலாம். கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோவாகல நம்மளும் ஸ்லோவாகிக்கலாம்னு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறேன். நாளைக்கு அநேகமாக மாடுக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கொண்டாந்துருவேன். கொண்டாந்தேன்னா போடுறேன். நானும் ஒரு பக்கம் வாங்கிட்டு தான் வர்றேன். நான் ஒன்றும் அப்படி நம்ம பட்டியலேருந்து பிடிச்சி கொடுக்க அப்புறம் தான் உங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒன்று சும்மாவே கொடுத்துருவேன். நானும் ஒரு பக்கம் காசுக்கு விலை கொடுத்து வாங்கிட்டு தான் வர்றேன். வாடகை கொடுத்து எல்லாம் கொடுத்து கொண்டாந்து சேர்த்தி இந்த ஸ்கூல்னால கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருக்கிறதால அப்படியே நானும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகிட்டு இப்போ மொதல் போட்ட மாடுகளே பாருங்க, ஒரு 2-3 வீடியோவில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அது சேல்ஸாக ஆகிருக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் சுரக்கிறதுக்கு இது லேட்டு. ஆனால் டக்குன்னு ஃபுல்லாக சுரந்து காம்பு நாலு தம்முரு சூப்பராக இருக்குது. பால் உங்களுக்கு கறக்கிற சவுண்டு வரும். இப்போ அந்த பழைய வாய்ஸ் கட் பண்ணி போட்டு இப்போ வாய்ஸ் கொடுக்குறேன். கறக்கிற சவுண்டு கிடச்சுன்னா அது கூட சேர்கிற சவுண்டு இதுக்கெல்லாம் கூட சேர்றையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது வேறு சத்தமாக கேட்கு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த பழைய சவுண்டை கம்மி பண்ணிவிட்டு இப்போ நான் பால் கறக்கல பேசிட்டு எடுக்க முடியாதுல்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறேன். 2 மாடு வேணும்னாலும் கொண்டு வாங்க, ஒன்றும் தப்பு இருக்காது. 100க்கு 98% தப்பு இருக்காது. அந்த 2% 3% நம்மளுக்குன்னு தெரியாது. நம்மளும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வரோம். அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அப்படித்தான் நானும் உங்களுக்கு அதை விட கம்மியாக தான் சொல்லுவேன். அவங்க 5 5 சொல்கிறாங்க, 8 8 சொல்கிறாங்க, 10 10 இந்த மாதிரிலாம் செனைன்னே சொன்னாங்க. நான் சொல்லவே இல்லை அதை. இந்த மாடு 5 5 சொன்னாங்க, கன்று மாடு, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. நான்.